விளையாட்டுத்துறை ஆசிரியர் பாபு நீண்ட காலம் அந்த கல்லூரியிலே பெயர் பெற்ற ஒரு ஆசிரியர். பொதுவாக சிறந்து விளையாடும் ஒருவரை மேலும் சிறந்து விளையாடச் செய்யும் உடற்பயிற்சி ஆசிரியர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் பாபு சார் இந்த வகையில் ஒரு வித்தியாசமானவர். கால்பந்து விளையாட்டில் உற்சாகமில்லாமல் விளையாடும் நபர்களை அவர் குறித்து வைத்து அவர்களோடு தனியாக நேரம் செலவு செய்து மாலை நேரங்களில் வாரத்தில் 3 நாட்கள் அவர்களுக்கு சிறப்பு பயிற்சி கொடுப்பார். ஆரம்ப நாட்களில் இவனையெல்லாம் ஏன் இந்த விளையாட்டில் சேர்த்தார்கள் என்று எண்ணப்பட்ட கல்லூரி மாணவர்கள் 3ஆம் ஆண்டு இறுதியில் சிறந்த விளையாட்டு வீரர்களாக கல்லூரிக்கு பெயரையும் புகழையும் தரும் நபர்களாக திகழ்வார்கள். ஒருமுறை இவருடைய இந்த விசித்திரமான செயலை கவனித்த கல்லூரியினுடைய முதல்வர் பாபு சாரை தனியாக அழைத்து, நீங்கள் ஏன் விளையாட்டில் திறமையில்லாத தாளந்தில்லாத மாணவர்களுக்கு நேரம் செலவு செய்து அவர்களை ஏன் நீங்கள் முன்னுக்கு கொண்டு வருகிறீர்கள் என்று கேட்டபொழுது அவர் தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டார். தானும் எந்த விளையாட்டிலும் ஆர்வமற்றவனாய் இருந்த பொழுதுதான் தன்னுடைய தெருவில் வசித்த ஒரு பெரியவர் பாபு சாருக்கு நேரம் கொடுத்து வீட்டின் அருகில் இருந்த ஒரு மைதானத்திற்கு அழைத்து சென்று விளையாட்டின் மேல் ஆர்வத்தை தூண்டியதாகவும், அந்த காரணத்தினால்தான் இன்று இந்த கல்லூரியில் உடற்பயிற்சி ஆசிரியராக பணி செய்கிறேன் என்றும், எனவே விளையாட்டில் ஆர்வமற்ற திறமையற்றவர்கள் என்று எண்ணி மற்றவர்களால் ஓரங்கட்டப்படும் மாணவர்களை உற்சாகப்படுத்துவதே என்னுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோளாக நான் மாற்றிக்கொண்டேன் என்றும் கூறினார். பரிசுத்த வேதத்தில் கடவுளும் திறமையானவர்களை தன்னுடைய பணிக்கென்று தெரிவு செய்யாமல் பலவீனமானவர்களையும் திக்குவாயை உடையவர்களையும் தெரிந்து கொண்டு சரித்திரத்தில் இடம்பெற்றுள்ள மிகப்பெரிய சாதனைகளை செய்திருக்கிறார். எனக்கு திறமை இல்லை, தாளந்து இல்லை என்று நீங்கள் ஓரமாய் நில்லாமல் இந்த உலகத்தில் உங்களை உண்டாக்கிய கடவுளிடம் உங்களை குறித்த திட்டத்தை கேட்டு அறிந்து முன் செல்லுங்கள். அவரே உங்களுக்கு தேவையான பயிற்சியையும் திறமையையும் கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் தோல்விகளைக் கண்டு பின்வாங்க வேண்டாம். வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். என்ன, நாமும் தைரியத்துடன் முன் செல்வோமா?